அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் வந்திருக்கக்கூடிய இலக்கணங்களை பார்த்தவுடன் எப்படி நாம் அதற்குரிய விடையை கண்டறிவது என்ற வகையிலே வினை நான்கு வகை வினைகளை நாம் பார்த்ததும் உடனே எப்படி கண்டறிவது என்பதைத்தான் இன்றைய காணொளியில் விளக்கமாக காணவிருக்கிறோம். இது முறையாக கற்பிக்கும் இலக்கணம் கிடையாது. இது டிஎன்பிஎஸ்சியில் இந்த வினாவை பார்த்ததும் எப்படி விடையை கண்டறிவது என்பதற்கான ஒரு சுருக்க வழி என்று வேண்டுமானால் இதை வைத்துக்கொள்ளலாம். முதலில் செய்வினையின் அமைப்பானது எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எழுவாய், செய்யப்படுபொருள், பயனிலை. முதலில் நிற்பது எழுவாய், அடுத்ததாக செய்யப்படுபொருள், இறுதியாக பயனிலை. இந்த வரிசை அடிப்படையில்தான் செய்வினையானது அமையும். இதற்கு உரிய சான்றுகளை நான் கூறும்போது உங்களால் எளிதாக விளங்கிக் கொள்ள இயலும். திரையை பாருங்கள். குமரன் படம் வரைந்தான். செயலை செய்பவர் எழுவாய். அவர் எந்த செயலை செய்தார் என்பது பயனிலை. எதை செய்தார், அந்த செயலின் மூலமாக உருவானது எது என்பது செய்யப்படுபொருள். குமரன் படம் வரைந்தான். இதில் செயலை செய்பவர் குமரன். எந்த செயல் செய்கிறார்? வரைதல். அப்போ வரைந்தான், இது பயனிலை. குமரன் எதை வரைந்தான்? படத்தை. படம். இந்த படம் என்பது செய்யப்படுபொருள். அப்போ முதலில் நிற்கக்கூடிய குமரன் என்பது எழுவாய், வரைந்தான் என்ற செயல் பயனிலை, எதை என்ற வினாவுக்கு விடையாக வரக்கூடிய படம் என்பது செய்யப்படுபொருள். இந்த வரிசையில்தான் செய்வினையானது அமையும். அடுத்த சான்றை பாருங்கள். செல்வி நடனம் ஆடினாள். இதில் செயலை செய்பவர் செல்வி. என்ன செயல்? ஆடினாள். எதை? நடனம். அப்போது செல்வி எழுவாய், நடனம் செய்யப்படுபொருள், ஆடினாள் பயனிலை. இந்த வரிசைப்படி, இந்த அமைப்புப்படி ஒரு தொடரானது அமைந்திருந்தால் அதை நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்வினை தொடர் என்று குறிப்பிடலாம்.
இந்த வினாவை சற்று கடினமாக கேட்க வேண்டும் என டிஎன்பிஎஸ்சி நினைத்துவிட்டால் சற்று குழப்பமாக திரையை பாருங்கள். படம் வரைந்தான் என்று இரண்டு சொற்கள் மட்டும் இருக்கும். இதில் படம் என்பது செய்யப்படு பொருள், வரைந்தான் என்பது பயனிலை. இந்த தொடரிலே எழுவாய் தோன்றாமல் இருக்கிறது. அதாவது தோன்றா எழுவாய் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு எழுவாய் தோன்றாமலே செய்யப்படு பொருளும் பயனிலையும் வந்தால் கூட அதை நாம் செய்வினை என்றே குறிப்பிட வேண்டும். செய்வினையை பொறுத்த மட்டிலும் செய்யப்படுபொருள்தான் முக்கியமான பகுதியாகும். செய்யப்படுபொருளும் பயனிலையும் இருந்தால் அதுவும் செய்வினைதான். அடுத்த சான்றை பாருங்கள். நடனம் ஆடினாள். இதில் நடனம் என்பது செய்யப்படுபொருள், ஆடினாள் என்பது பயனிலை. இதிலும் செயலை செய்பவர் யார் என்று நமக்கு தெரியவில்லை. அப்போ செயலை செய்பவரை காட்டாமலே செய்யப்படுபொருள் பயனிலை இந்த இரண்டு பகுதிகளை மட்டும் கொடுத்து உங்களை குழப்புவதற்காக வினாக்கள் அமையலாம். இத்தகைய வடிவில் அமைந்தாலும் அது செய்வினைதான். அடுத்ததாக செயப்பாட்டு வினை எவ்வாறு அமையும் என்பதை பற்றி காணலாம். செயப்பாட்டு வினையானது செய்யப்படுபொருள், எழுவாய், பயனிலை என்ற வரிசையில் அமையும். இந்த செயப்பாட்டு வினையில் செய்யப்படுபொருள் முதலாவது பகுதியாகவும் செய்பவரான எழுவாய் இரண்டாவது பகுதியாகவும் செயல் என்ற பயனிலை இறுதி பகுதியாகவும் வரும். இந்த இறுதிப் பகுதியில் படுவினை இணைந்து பட்டது அல்லது பட்டன என்று முடியும். இந்த இறுதி பகுதியானது அஃறிணையாகவே எப்போதும் அமையும். சான்றுகளை பாருங்கள். படம் குமரனால் வரையப்பட்டது. நடனம் செல்வியால் ஆடப்பட்டது. இந்த இரண்டு சான்றுகளில் படம், நடனம் என்பவை செய்யப்படுபொருள்கள். குமரனால், செல்வியால் இந்த செயலை செய்பவர்கள். எனவே இவை எழுவாய். செயல் வரைந்தான் ஆடினான் என்பது வரையப்பட்டது, ஆடப்பட்டது என பட்டது என்ற படுவினை இணைந்து இறுதியில் முடிந்துள்ளது. செயப்பாட்டு வினையானது இந்த அமைப்பிலேயே அமையும். அடுத்த சான்றினை பாருங்கள். மரங்கள் ஆசிரியரால் நடப்பட்டன.
இதில் செய்யப்படுபொருள் பன்மையாக இருக்கிறது, மரங்கள். அதனால் இறுதியில் நிற்கக்கூடிய பயனிலை நடப்பட்டன என்று பயனிலையாக அமைந்துள்ளது. செய்யப்படுபொருள் ஒருமையாக இருந்தால் பட்டது என்னும் வினை இருக்கும். செய்யப்படுபொருள் பன்மையாக இருந்தால் பட்டன என்று முடியும். இந்த அமைப்பிலேயே செயப்பாட்டு வினை அமையும். செய்வினையில் கூறியதைப் போலவே செயப்பாட்டு வினையிலும் வினாவை குழப்பமாக கேட்க வேண்டும் என எண்ணினால் செய்பவரை விட்டுவிட்டு வெறுமனே செய்யப்படுபொருளும் பயனிலையும் மட்டும் கூட அமையலாம். படம் வரையப்பட்டது, நடனம் ஆடப்பட்டது, மரங்கள் நடப்பட்டன என்றும் அமையலாம். இத்தகைய தொடர்கள் அமையும் போது பயனிலையில் படுவினை இணைந்துள்ளதா என பார்க்க வேண்டும். பட்டது அல்லது பட்டன என்பது இணைந்திருந்தால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இவற்றை செயப்பாட்டு வினை என குறிப்பிடலாம். அடுத்ததாக தன்வினை எவ்வாறு அமையும் என பார்க்கலாம். தன்வினையானது எழுவாய், பயனிலை என்ற இரண்டு பகுதிகளின் இணைப்பாக அமையும். இதற்கு உரிய சான்றுகளுடன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு விளங்கும். திரையை பாருங்கள். குமரன் வரைந்தான், செல்வி ஆடினாள். இந்த இரண்டு தொடர்களிலும் பார்த்தால் செயலை செய்பவரான குமரன், செல்வி என்ற முதல் பகுதியானது இருக்கிறது. அவர்கள் செய்த செயலான வரைந்தான், ஆடினாள் என்ற பகுதியும் இருக்கிறது. இந்த அமைப்பானது எழுவாய், பயனிலை இணைந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது. தன்வினை என்பது ஒரு செயலின் பயன் செய்பவருக்கு கிடைத்தால் அது தன்வினை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு செயலின் பயன் செய்பவருக்கே கிடைத்தால் அது தன்வினை. இப்போ குமரன் வரைந்தான் என்ற தொடரில் வரைந்தான், வரைதல் என்ற செயல் யாருக்கு புகழை பெற்றுத் தருகிறது? குமரனுக்குத்தான். ஆடினாள் என்ற செயல் யாருக்கு பயனை தருகிறது? செல்விக்குத்தான். அப்போ இந்த செயலின் பயன் செய்பவருக்கு கிடைத்தால் அது தன்வினை.
இன்னொரு சான்றை கூறுகிறேன். முருகன் உண்டான். இந்த தொடரில் பாருங்கள், உண்ணுவது யாருக்கு பயனை தருகிறது? முருகனுக்கு. எனவே ஒரு செயலின் பயன் செய்பவருக்கே கிடைத்தால் அது தன்வினை. இப்போது பிறவினை குறித்து காணலாம். தன்வினையில் ஒரு கருத்தை கூறினேன். ஒரு செயலின் பயன் செய்பவருக்கே கிடைத்தால் அது தன்வினை என கூறினேன். பிறவினையில் ஒரு செயலின் பயன் செய்பவருக்கு கிடைக்காமல் எதிரே உள்ளவருக்கு கிடைத்தால் அது பிறவினை. அதாவது எதிரே உள்ளவர் என்பது பிறர் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சான்றை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். ஆசிரியர் கற்பித்தார். செயலை செய்பவர் ஆசிரியர். என்ன செயலை செய்கிறார்? கற்பிக்கும் செயலை செய்கிறார். இந்த செயலால் பயனடையப் போவது ஆசிரியரா? இல்லை, எதிரே உள்ள மாணவர்கள். அப்போ ஆசிரியர் செய்யும் செயலால் அவர் பயனடையவில்லை, பிறர் பயனடைகின்றனர். தாய் உணவை ஊட்டினாள். இதில் செயலை செய்பவர் தாய். என்ன செயலை செய்கிறார்? ஊட்டுகிறார். இந்த செயலால் பயனடைய போவது தாயா? இல்லை, குழந்தைதான் அந்த உணவை உண்ணப்போகிறது. அப்போ ஒருவர் செய்யும் செயலால் அவருக்கு பயன் ஏற்படாமல் பிறருக்கு பயன் ஏற்பட்டால் அதனை நாம் பிறவினை என்று குறிப்பிட வேண்டும். இந்த பிறவினையை பொறுத்த மட்டிலும் இறுதியில் உள்ள பயனிலையானதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த இறுதியில் உள்ள பயனிலையானது பிறவினையாக அமையும். கற்றார் என்றால் தன்வினை, கற்பித்தார் என்றால் பிறவினை, உண்டால் என்றால் தன்வினை, ஊட்டினாள் என்றால் பிறவினை. இந்த இரண்டு வினைகளுக்குமான நுட்பமான வேறுபாட்டை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, இப்பொழுது நான் கற்பித்த இந்த நான்கு வினைகளும் இலக்கணப்படி சரியானவையா என்றால், நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுவதற்காகவே இது கற்பிக்கப்பட்டது. இதில் இன்னும் நுட்பமான சில வழிமுறைகளும் இலக்கணமும் உள்ளது. இது ஒரு வினாவுக்கு விடை எழுதுவது எப்படி என்பது மட்டுமே கருத்தில் கொண்டு கற்பிக்கப்பட்ட பாடமாகும். இதனைத் தொடர்ந்து பிற வினைகளையும், அதாவது பன்னிரண்டு வகை தொடர்கள் இருக்கிறது, அது குறித்து நாம் அடுத்தடுத்த காணொளிகளில் விரிவாக காணலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.